கொல்கத்தாவில் நடைபெற்று வரும் பொதுக்கூட்டத்தில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார். அதன் நேரலை காட்சிகள்.
வங்கத்து புலிகளே, உங்களுக்கு தமிழ்நாட்டு ஸ்டாலினின் அன்பு வணக்கங்கள். பல நூறு மைல்கள் தாண்டி உங்களை காண வந்திருக்கிறேன். தூரமாக நாம் இருந்தாலும் ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கிறோம். கொல்கத்தா திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை நம்மை இணைத்திருக்கிறது. தமிழுக்கு மிக நெருக்கமான ஒரு மொழி உண்டென்றால் தமிழில் அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட அயல் மொழிகளில் முக்கியமானது வங்க மொழி.
তামিলদের সাথে বাংলাদের বহু যুগ ধরে সম্পর্ক আছে।
வங்கத்து விவேகானந்தருக்கு எங்கள் குமரியில் நினைவகம் அமைத்துள்ளோம். மகாகவி ரவீந்திரநாத் தாகூர் தனது சாந்தி நிகேதன் கல்வி நிறுவனத்தை அமைக்க நிதி திரட்ட தமிழகம் வந்திருந்தார். எங்கள் தமிழ்கவி பாரதியார் தனது குருவாக ஏற்றுக்கொண்டது வங்கத்தில் வாழ்ந்து வந்த ஐரிஷ் பெண்மணியான நிவேதிதாவை பார்த்துத்தான். வங்கத்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மீண்டும் பிறந்தால் தமிழனாக பிறக்க வேண்டும் என்றார். இப்படி அரசியல், இலக்கியம், ஆன்மீகம் அனைத்திலும் தமிழர்களும் வங்காளிகளும் சகோதர சகோதரிகள். இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்த வீரமிக்க இனங்களில் வங்கமும் தமிழகமும் முக்கியமானது. இதோ இந்தியாவின் இரண்டாவது சுதந்திர போராட்டத்துக்காக வங்கத்து சகோதரி, இரும்பு பெண்மணி, எளிமையான மனிதர் மம்தா பானர்ஜியின் அழைப்பை ஏற்று நான் வந்திருக்கிறேன். வங்கத்து புலிகளே, இந்தியாவின் இரண்டாவது சுதந்திர போராட்டம்தான் மே மாதம் நடக்க இருக்கக்கூடிய ஜனநாயக போர்க்களம். இந்தியாவின் ஒற்றுமையை குலைத்து மக்களிடம் மோதல் போக்கை உருவாக்கி மதவாத இந்தியாவை உருவாக்க நினைக்கும் நச்சு சக்திகளான பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து நாட்டை மீட்பதுதான் சுதந்திர போராட்டம் என்று நான் சொல்லுகிறேன். இந்த மேடையில் நான் இந்தியாவை பார்க்கிறேன். வேறு மொழியை சார்ந்தவர்களும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள், வேறு வேறு மாநிலத்தை சார்ந்தவர்களும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள், ஏன் வேறு வேறு கட்சியை சார்ந்தவர்களும் இங்கே இருக்கிறார்கள். ஆனாலும் நம்முடைய சிந்தனை ஒன்றுதான். பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும், நரேந்திர மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
வேற்றுமையில் ஒற்றுமை என்பதைத்தான் நமது முன்னோர்கள் இந்தியாவின் தாரக மந்திரமாக சொன்னார்கள். ஆமாம், நாம் வேறு வேறாக இருந்தாலும் நம்முடைய லட்சியம் ஒன்றுதான். இந்த ஒற்றுமை மட்டும் நம்மிடம் இருக்குமே என்றால் நமக்கு வெற்றிதான், தோல்வி நரேந்திர மோடிக்குத்தான். சில மாதங்களுக்கு முன்பு வரையிலும் நரேந்திர மோடி என்ன சொல்லி வந்தார்? தனக்கு எதிரியே இல்லை என்று சொல்லி வந்தார். எதிரிகளே இல்லாத இந்தியா என்று சொல்லி வந்தார். எதிர்க்கட்சிகளே இல்லாத இந்தியா என்று சொல்லி வந்தார். ஆனால் சில வாரங்களாக அவர் எதிர்க்கட்சிகளைத்தான் விமர்சனம் செய்கிறார். எந்த கூட்டமாக இருந்தாலும் மைக் பிடித்ததும் எதிர்க்கட்சிகளை தான் திட்டுகிறார். நாம் ஒன்று சேர்ந்தது அவருக்கு பிடிக்கவில்லை என்பதை விட பயமாக இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்தால் நாம் வீழ்ந்து போவோம் என்பது நரேந்திர மோடிக்கு தெரிந்துள்ளது. அதனால்தான் தினமும் கோபத்தால் நம்மை திட்டுகிறார், பயத்தால் புலம்புகிறார். இந்த மேடையில் இருக்கும் தலைவர்களுக்கும் இங்கு வர முடியாத தலைவர்களுக்கும் இந்த கூட்டணிக்குள் வருவதற்கு தயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் நான் சொல்வது இதுதான். நம்முடைய ஒற்றுமை நரேந்திர மோடியை பயங்கொள்ள வைத்துள்ளது. ஒற்றுமையை காப்போம், அதன் மூலம் இந்தியாவை காப்போம் என்பதுதான். என்னிடம் சிலர் கேட்கிறார்கள், நரேந்திர மோடியை நீங்கள் ஏன் கடுமையாக விமர்சிக்கிறீர்கள் என்று, அவர் உங்களுக்கு என்ன இடைஞ்சல் கொடுத்தார் என்று கேட்கிறார்கள். எனக்கு ஒருவர் உதவி செய்கிறாரா இடைஞ்சல் செய்கிறாரா என்பது முக்கியமல்ல. நாட்டு மக்களுக்கு ஒருவர் உதவி செய்கிறாரா இடைஞ்சல் செய்கிறாரா என்பதுதான் முக்கியம். நான் ஆட்சிக்கு வந்தால் தேனாரும் பாலாரும் ஓடும் என்று பொய்யான வாக்குறுதி கொடுத்து வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர் நரேந்திர மோடி. நூறு கூட்டம் பேசினார், ஆயிரம் பொய்களை சொல்லியிருப்பார். அவர் சொன்ன பொய்களில் மிகப்பெரிய பொய், நான் ஆட்சிக்கு வந்தால் வெளிநாட்டில் வைக்கப்பட்டுள்ள கருப்பு பணத்தை மீட்டு வந்து இந்தியர்கள் அனைவருக்கும் பதினைந்து லட்சம் ரூபாய் போடுவேன் என்று சொன்னார். போட்டாரா? இந்திய மக்கள் தலையில் கல்லைத்தான் போட்டார், வாயில் மண்ணைத்தான் போட்டார். மொத்தத்தில் நாட்டு மக்களை குழிக்குள் தள்ளினார். பெட்ரோல் விலை உயர்ந்தது, டீசல் விலை உயர்ந்தது, சிலிண்டர் விலை உயர்ந்தது, காய்கனிகளின் விலை உயர்ந்தது, மளிகை சாமான்களின் விலை உயர்ந்தது, வேலை வாய்ப்பின்மை உயர்ந்தது, பசியால் துன்பப்படுவோருடைய கணக்கு உயர்ந்தது, குடிசையில் வாழ்வோர் எண்ணிக்கை உயர்ந்தது. இதுதான் உலகம் சுற்றும் பிரதமரின் சாதனைகள். ஒரு மனிதர் இப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் இவர்தான் இந்தியாவை ஆள்வதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்.
இது யாருக்கான ஆட்சி? கார்பரேட்டுகளுக்கான ஆட்சி, பெரு நிறுவனங்களுக்கான ஆட்சி, பெரு முதலாளிகளுக்கான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி அல்ல. இன்னும் சொன்னால் இந்த அரசாங்கத்தை ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனியாக ஆக்கிவிட்டார். கார்பரேட்டுகளுக்காக கார்பரேட்டுகளால் நடத்தப்படும் கார்பரேட் ஆட்சி இது. இதற்கு எதற்கு வாக்களிக்க வேண்டும் என்ற மனநிலைக்கு மக்கள் வந்துவிட்டார்கள். இதனை தமிழ்நாட்டில் நான் பார்த்தேன். இப்போது இதோ கொல்கத்தாவிலும் பார்க்கிறேன். எனது ஆட்சிதான் ஊழல் இல்லாத ஆட்சி, ஊழல் புகாரை யாரும் சொல்ல முடியாது என்று சில நாட்களுக்கு முன்பு நரேந்திர மோடி சொல்லி இருக்கிறார். நரேந்திர மோடி இந்தியாவில் இருக்கிறாரா வெளிநாட்டில் இருக்கிறாரா என்று தெரியவில்லை. ரஃபேல் ரஃபேல் என்று ஆறு மாதமாக சொல்லி வருகிறோமே, அது ஊழல் இல்லாமல் வேற என்ன? அரசாங்க நிறுவனத்துக்கு கொடுக்காமல் தனியார் நிறுவனம் பயனடைய கொடுப்பது ஊழல் இல்லாமல் வேற என்ன? விஜயமல்லையா வெளிநாடு தப்பிச் செல்வதற்கு மத்திய அமைச்சர் அருண்ஜேட்லி பார்த்துவிட்டு செல்கிறார். இது ஊழல் இல்லாமல் வேற என்ன? லலித் மோடியை இந்தியா விட்டு தப்பிக்க விட்ட அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜின் செயல்கள் ஊழல் இல்லையா? நிர நிரவ் மோடியை தப்ப விட்டது ஊழல் இல்லையா? ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை தடை செய்ததன் பின்னணியில் ஊழல் இல்லையா? இது இந்தியாவின் கருப்பு தினம் என முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் சொன்னாரே, யாருக்காக நோட்டுகள் தடை செய்யப்பட்டன? இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? ஊழலை பற்றி நரேந்திர மோடி பேசலாமா? நரேந்திர மோடியின் ஆட்சியில் அதிகாரம் ஒரே இடத்தில் குவிக்கப்பட்டதைப் போல ஊழலும் ஒரே இடத்தில் குவிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரம் ஊழலுக்கு வழிவகுக்கும், அதிக அதிகாரம் அதிக ஊழலுக்கு வழிவகுக்கும். அதுதான் மோடியின் ஆட்சியில் நடக்கிறது. நரேந்திர மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியா ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி போய்விடும். அதனை உணர்ந்து இங்கே கூடியிருக்கிறீர்கள்.
আমি বলছি, নরেন্দ্র মোদীজি যদি ক্ষমতায় ফিরে আসেন তাহলে আমাদের দেশ পঞ্চাশ বছর পিছিয়ে যাবে।
இப்படிப்பட்ட உணர்ச்சிகரமான கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்த மேற்கு வங்க மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு நன்றி. நரேந்திர மோடி ஒரு சிலரை பார்த்தால் பயப்படுவார். அப்படி நரேந்திர மோடி பார்த்து பயப்படும் தலைவர்களில் ஒருவர் தான் மம்தா பானர்ஜி அவர்கள். மேற்கு வங்கத்திற்குள் வருவதற்கு மோடியும் அமித்ஷாவும் பயப்படுவார்கள். அந்த அளவுக்கு இரும்பு பெண்மணியாக இருக்கக்கூடியவர் மம்தா பானர்ஜி அவர்கள். எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் மீது மிகுந்த மரியாதை கொண்டவர் மம்தா பானர்ஜி அவர்கள். கலைஞர் மறைந்த போது உடனடியாக தமிழகத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தியவர் மம்தா பானர்ஜி அவர்கள். அப்படிப்பட்டவரை அழைப்பை நான் எப்பொழுதும் ஏற்பேன். இன்னும் ஐந்து மாத காலத்துக்கு நாம் அனைவரும் ஒன்றாக சென்று மத்திய அரசுக்கு எதிரான மக்களை அணிதிரட்ட வேண்டும். பாஜகவை தனிமைப்படுத்த வேண்டும். பாஜகவை வீழ்த்த அனைத்து எதிர்க்கட்சிகளும் மாநில கட்சிகளும் ஒன்று சேர வேண்டும். தனியாக இருந்தவர்களை வீழ்த்த முடியாது, அது அவர்களுக்கு சாதகமாக ஆகிவிடும். இதனை அனைத்து கட்சிகளும் உணர வேண்டும். நமது ஒற்றுமை மோடியை வீழ்த்தும். நமது ஒற்றுமை நம்மை வெற்றி பெற வைக்கும். நமது ஒற்றுமை இந்தியாவை காப்பாற்றும். தொனபாட், நமஸ்கார். நன்றி, வணக்கம்.
Thank you so much and vanakkam to all the Tamil Nadu, my brothers and sisters, our brothers and sisters, and we have a great respect for your father Karunanidhi ji. We respect all of you, and this time I believe that Stalin will sweep the election. So out of all the seats, they may get all the seats also. Congratulations, advance congratulations.